இங்கடா இதுக்குள்ள குடியிருப்பு ஒன்றும் இல்லை. என்ன இவ்வளோ பெரிய பாதை என்னடா இதுக்குள்ள வந்தது? இதுக்கே நான் மரம் கடத்துதாங்களா வாரவங்க?
ஓ
இப்படி இருக்குதா வேறு மரத்துல?
யானை இலப்பியல்.
ஆ நல்லா இருக்கா?
எல்லாம் தான் இருக்கும்.
கிடந்த இதையும் குடிக்கலாம் போல. என்ன இந்த ரோட்டு இப்படியே வந்து அவ்வளோ தூரத்துக்கு போகுது? வா காய்களோ viewers, welcome to Nithu Vlogs. So இந்த வீடியோவில் இப்போ வந்து எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், முல்லைத்தீவில் வந்து ஒரு பெரிய காட்டு பகுதிக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து முன்னும் காட்டியிருப்பேன் உள்ளுக்குள்ளே வார இடம் அப்படின்ட்டு. சேஃப்டின்றது வந்து யாருக்குமே இங்கே சொல்லலாது. ஸோ நான் வந்து கண்டிப்பாக இங்கே வாங்க ட்ரை போங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனால் வர போகிறீங்கன்னு சொன்னால் யாருக்கா தெரிஞ்சவங்களோட உள்ளுக்குள்ளே வரணும். இல்லாட்டிக்கு வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வரவே கூடாது. செமையான ஒரு இடம். இப்படி ஒரு அட்வென்ச்சரான ட்ரிப் ரைடு வந்து எங்கேயுமே வந்து வேறு இடங்கள்ல இருக்காது. போகிறதுக்கு பாதைகள் வந்து சுத்தமாக சரியில்லை. அங்கே இங்கே வந்து சில பாதைகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மண் ரோடு தான் சில இடங்கள் நல்லா இருக்கும். பெரும்பாலும் வந்து அந்த மணல் பரவி விட்ட மாதிரியே இருக்கும். பைக் ஓடுறது சரியான கஷ்டம். சாச்சி இந்த மோட்டார் சைக்கிள் இந்த வெட்டி விழுத்துருக்குறாங்களே, இதுக்கு என்னதுக்கு வாரவங்க? விறகுக்கு வாரவங்களோ?
ஓ
கவனம் அவங்க எந்த ஐயோ எந்த கவனம் அவனுங்க.
உங்களுக்கு பழக்கம் இல்லையா அந்த ரோட்ல ஓடி? இங்க எங்களுக்கு இந்த ரோடு தான் தெரியும், மெயின் ரோடு தெரியா?
என்னடா எப்படி இருக்கு? டேய் யானையோட நிக்காதோடா. யானை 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 நிக்குமா? அவற்று சொந்தக்காரங்களான யானை நிக்குமா? வண்டி போட்டு போற பயங்கரமான பாதையா இருக்கு. அவன் அங்க போட்டான். அவன் மட்டுமே நின்று ஓடி போறான் மோடி.
அது பழகிட்டு
இதுக்குள்ள ஆக்களே இல்லையோடா. ஆடா இதுக்குள்ள குடியிருப்பு ஒன்றும் இல்லை. என்ன இவ்வளோ பெரிய பாதை என்னடா இதுக்குள்ள வந்தது? ரோட் தெரிஞ்ச மாதிரியே போறான். எதால போகணும்? ஏன் குளத்து கிடக்கும் இதுகளை?
இது வந்து பயிற்சி.
பயிற்சி செய்யக்கூடிய இடங்கள் மாதிரி கிடக்கு. ஒரு புதருக்குள்ள வந்துட்டோம். ஆனா நீ மொல்லவா மொல்லவா போடாடே, மொல்லவா போடா, மொல்லவா போடாடே. நீ நல்ல வடிவா குனிஞ்சு குனிஞ்சுன்னு வர்றேனே. என்னடா ம் இந்த ரோட்டு இப்படியே வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகுது?
இது நாலஞ்சு கிலோமீட்டருக்கு போகுது.
உள்ளுக்குள்ளால வந்து வெளியால ரோட்டுக்குங்க போகுதோ இல்லாட்டி போகிற இடங்களுக்கு போகுதோ?
இது வந்து வேறு இடங்களுக்கு போகுது.
ஆமாண்ணே,
இது வந்து கொழும்பு அம்பாந்தோட்டை.
கொழும்பு அம்மா இருக்கலாம் போகலாமா?
ஆ
குறைய இதுக்கால போகலாம் எல்லாரும்.
இதுக்கால போனால்
ஏன் மதுரை காலை சுற்றி அடிச்சு போவேன் அவ்வளோ தூரம்?
பெரிய வாகனங்கள் போகாதில்ல.
ம் திரும்பி போகிற பாதையும் தெரியாதுக்குள்ள முள்ளுகளை குத்த விட்டுறாத. ஏற்கனவே வாழைப்பழம் மாதிரி கிடக்கு டயர். ஆனால் இதுக்குள்ள யாரோ வீடுகளை தட்டுறது இல்லாட்டிக்கு ஏதாவது ஒன்று இருக்குது. ஒன்றும் இல்லை. என்ன இவ்வளோ தூரத்துக்கு அப்போ என்னடா பாதை வந்தது?
ஓ பாதை இதுக்கு கள்ளர் கள்ள கூட்டம், கள்ள கூட்டம் இங்க பாரு,
ஆ கள்ளக்கூட்டமோ? என்னது கள்ளம்?
மரக்கள்ளர்.
மரம் களவா வாராக்கள் மரம்.
ஓ
ம் டேமேஜ் வாரதுலாம் இருக்கல.
ஓ
தான் நான் பொட்டிகளுக்கு இருந்து வடிவா வரையல.
ஓ ஓ
இப்படி ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஒருத்தரும் போயிருக்க மாட்டாங்களே பைக்கில்.
கரடி கரடியதும் பெறும்.
கரடியிலும் பெறுமோ?
ஓ
இது என்னடாப்பா, இது என்ன ரோட்டா? பாப்போம் இந்த ரோட்டு எங்க போகுதுன்னு இருக்கா. இது என்ன மரம் கடத்துதாங்களா வாரவங்க?
ஓ
ஆனா இதுக்குள்ள ஒரு மரம் வட்டின மாதிரியே தெரியுதுடா உண்டு.
சைக்கிள் ஓட்டுவானா உள்ளுக்குள்ள ஓட்டுவான்.
என்னடா அப்படி கிடக்குடாங்க? தண்ணி போத்தல எடு, தண்ணி போத்தல எடு, துறப்பு எடு, பெட்ரோல் டேங்கை மூடு மூடு முதல்.
எடுத்தாடே நான்
இது வேற உழைக்கும்.
டைட்டாக விடணும் தான் சொல்லுவான்.
ஆ
ராமேஸ்வரன் வந்தாலும் அவங்களை பிரேக் இருக்கு, அதை அடிச்சு போடுவான்.
வருவாங்களே என்ன? சைட்டாக விடு, அங்கேயே விடு, நல்லா விட வைக்குது. இதே முருட்டி விட.
நான் இந்த இந்த கவரை கொண்டு வா.
இதுக்குள்ள வந்து என்னத்துக்கு இப்போ போய் கொண்டு இருக்கிறோம்னா சும்மா காட்டுக்குள்ள இடம் பார்க்கத்தான் வந்தோம் நாங்களே. என்ன இடம் பார்க்கத்தான் வந்தாங்க.
ம்
அதுக்குள்ள மிருகம் பெற இடம் உண்டு,
வேற
பயம் இல்லையோ? தடிகள் எதுக்கும் பெரிய தடிகள் எடுத்து வச்சிருப்போம். இது என்ன போல?
சாப்பிட்றது
சத்தா அப்படியே
அட இது அந்த இது ஒரு பொம்பிள் பப்புள் தானே அது?
இதான் புல் பழம்
பப்புள் தான்டா,
ம்
குடுங்கடாடா இதுக்கு ஏமாத்தி உனக்கு வேட்டி விடுங்க.
பப்புளையும் காணுது உண்டு.
இல்லை
அதான் பார்க்குறேன் கிடாக்கு.
கொடிதான் கிடக்கு.
வெப்புலா கொடி மரத்துல என்ன கிடைக்குமா?
ம் பாதை தெரியும் தானே.
ஏதாவது ஓ மேலும் ஏதாவது
ஓம்டா, இதுக்குள்ள நடந்து போனால் எங்கே போகிறோம் பாரமாட்டே ஒன்றும் தெரியாதுடா. எதுக்கிட்ட நிற்கிற மட்டும் தெரியாது. ஒரு ஆளோட தான் போய் கொண்டிருக்கிறோம். அது கூட்டின்னு போவார் திருப்பி.
தலைமையா
ஏன்னா எவ்வளோ தூரம் போனாலும்
தலைமையா வாரவன் காட்டுக்கு
தொப்புள் கொடி இல்லோடா. இங்கடா போறீங்க? வித்தியாசம் ஒரு காட்டுக்குள்ளே வந்து நிற்கிற பெரிய ஒரு காட்டுக்குள்ளே வந்து நிற்கிற மாதிரி ஒரு சத்தம் ஒன்று வருது. பப்புல இருக்குதா வேறு மரத்துல?
ஓ நாங்க
பாருங்க அங்கே நிற்கிது உண்டு. இது வந்து பூதம்பயில், முல்லைத்தீவில் வந்து பூதம்பயிலுக்கு பின்னுக்கு இருக்கிற காடு, பெரிய ஒரு காடு. இதுக்குள்ளே வந்து விறகு வெட்டுறதுக்காக தான் வாரவங்க. இன்றைக்கு நாங்கள் சும்மா அப்படி இடத்த உள்ளுக்குள்ளே போயிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே வந்து வெப்புள் பழம் இல்லாட்டிக்கு கஜுப்பழம் அப்படி ஏதாவது இருக்குதா அப்படி அதை பிடிச்சிட்டு பிடுங்கிட்டு போகலாம்னு சொல்லி தான் உள்ளுக்கு வந்து நாங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். அப்படியோ பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போன மாதிரி ஃபீலாக இருக்கும். வா, இதெல்லாம் மரம் வெட்டி இருக்கிறாங்களே அதுக்குள்ளே
அது ஒப்புள் பழம் எப்படி கிடாங்கன்னு வேற வா.
தொங்கி பிராஷ் ஆகுறோம் இல்லையா?
அங்க
வேறடா மரத்துல வப்புளுக்கு எங்க
எங்கே கிடக்கு?
இஞ்சி வர்றேனுங்க.
ஓமே அதடியில் கிடக்குறேன்.
இங்க பதிவிடானுங்க சரின்னு பண்ணு.
இந்த மாதிரி இடங்களுக்கு இங்கே போக போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு தண்ணி புத்தில் கொண்டு வாங்க. உள்ளுக்குள்ளே செமையாக தண்ணி விளையாக்கும்.
டெஸ்ட் பண்ணி
சத்தம் எல்லாம் அங்கே இருக்குது.
இதுக்கெல்லாம் பிறகு போகணும்.
இதுக்கெல்லாம் போகணும். நாங்கள் திரும்பி விறகெடுக்க வந்து தான் அப்படி பாதை வந்தது.
ம்
இது அடியில எல்லாம் மரம் தானே இருக்கும்.
செவ்வாடை
கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி வட்டி உள்ள வந்துருப்பாங்களே. நான் அப்படியா இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள ஒரு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையடா.
வாடுங்க.
நான் சொன்னா பசிக்கும் பசிக்கும்.
இழு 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 போறா.
அந்த பப்புள் பழக்கம்
இழுடா இழுடா.
கவில கட்டும்.
அங்காலெல்லாம் புத்தேம்பட புத்துங்கால யானை இலத்தியல் களிக்காட்டு பக்கம்.
ஆ நாளைக்கடா, நாளைக்கு வேலை உனக்கு. இதுதான் பப்புள் பழம்.
நாளைக்கு
என்ன பப்புள்
என்ன இல்லை என்னம்னா தான் விட நான் என்ன மாதிரி தான் எடுப்பேன்.
என்ன முன்ன பழமா? என்ன மாதிரி வெளியில் வருதுன்னு. ஏ டேஸ்ட்டாக இருக்கிறா. ம் நல்லா இருக்கிறா.
எல்லாம் தான் இருக்கும்.
அதுக்கடை அந்த இதையும் குடிக்கலாம் போல. என்ன
ம்
முழுக்க குடிக்கலாம்.
வித்தியாசமான ஒரு என்ன சொல்கிறது, வெளியில் அப்படியே பஞ்சு மாதிரி கிடக்கு பழத்தை பார்க்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறதான் டேஸ்ட்டாக இருக்குது. அன்னமுன்னா மாதிரி தான் ஒரு டேஸ்ட் உண்டு.
என்னம்னா
இதெல்லாம் நல்ல முடா. ஸோ இந்த வீடியோவில் வந்து எந்த இடத்தால் உள்ளுக்குள்ளே வரணுமென்றதை நான் சொல்லவே இல்லை. என்ன சொன்னால் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனை வந்துடும். என்னென்னு சொன்னால் எங்களெல்லாம் யானை வருமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் ஒரு இடத்துல யானை எல்லாம் இருக்குதாம். யானையோட மலம் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் தூரம் போகணுமா. அதுக்கு போகலும்னு சொன்னால் நாளைக்கு தான் அதுக்கு போக முடியும். ஸோ இன்றைக்கு கொஞ்சம் ஈவினிங்காக வந்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே போக இல்லை. ஸோ நாளைக்கு வந்து உள்ளுக்குள்ளே போகலாம். இப்போ வெளியில் போகிற ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. எல்லாம் ரோட்டுக்குள்ளால பைக் ஓடலாமா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் பார்க்கும்போது. கவனம் இந்த மாதிரி ரோட்டுக்குள்ள எல்லாம் பைக்கில் போகலாமன்றதே பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. வீடியோவில் பார்த்தாலும் நேரம் வந்தாலும் வந்து உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். ஆனால் இவங்க மரம் எல்லாம் ஏற்றுறது இல்லாட்டி விறகுகள் எடுக்க வரவங்க வந்து கூட லேண்ட் மாஸ்டர்ல தானே வருவாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லை என்ன? மெதுவாக ஓடும், மெதுவாக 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 ஓட பயமா கிடக்குது. அவனோட போயிடணும் வெளியில. ரெண்டா இதுக்குள்ள வந்தா விட்டு விட்டு தூரமா ஓடினா யாராச்சும் ஒரு பைக்ல வந்து காத்து போனாலும் வந்து பிரச்சனை போயிடும். நிறைய தூரம் போயிட்டாங்கன்னு சொன்னா போற வழிகளுக்கு வந்து வடிவா தெரியா. ஐயோ, இப்போ நாங்கள் நின்று நடந்து கதைச்ச இடம் எல்லாமே வந்து சரியான அடர்த்தியான காட்டு பகுதிகள். இங்கால இருக்கிறது அவ்வளோ அடர்த்தியா இல்லை. பட் காட்டுக்குள்ள பெரிகிற சந்தி. இப்ப நாலு ரோட்டு போட்டிருக்காங்களா? நாலு வாதம் ஏதோ இடத்துக்கு போவேணே.